Praise the Lord. இன்றைய நாளிலும் துதி ஆராதனையின் மூலமாக உங்கள் யாவரையும் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுதும் ஆரம்ப ஜெபத்தை சகோதரன் இயேசுதாஸ் அவர்கள் ஜெபிப்பார்கள்.
Praise the Lord. ஆராதனைக்கு ஆரம்பமாக ஜெபிக்கலாம். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் என்ற ஊழியத்தின் சார்பாக இந்த ஆராதனை பகுதியில் கலந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் என்ற ஊழியத்தின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபிக்கலாம். துதிகளுக்கு மத்தியில் வாசமாய் வீற்றிருக்கின்ற அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான அந்த பரிசுத்தமான காலை பொழுதில் உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிட தந்த, உம்மை ஆராதிக்க, துதிக்க, பாட, ஜெபிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலும் உலகமெங்கும் நடக்கின்ற ஒவ்வொரு ஆராதனைகளையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த ஆராதனை பகுதியை நீர் ஆண்டவரே ஏற்று நடத்தி தாங்க. இந்த ஆராதனை மூலமாக கேட்கிறவர்கள் அது பிரயோஜனமாக கண்டுகொள்ள, அதை கேட்டு ஒரு காதால் கேட்டு மறுகாதால் விட்டு விடாதபடி அதை உட்கொண்டு அதன்படி வாழ கர்த்தர் கிருபை பாராட்டும் செபிக்கிறோம். பாடுகிற பாடல்கள், வாசிக்கிற வசனங்கள், செபிக்கிற ஜெபங்கள் அனைத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. தேவ நாமம் மகிமைப்படட்டும். பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதல் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தி செல்லும்படியாய் செபிக்கிறோம். ஆரம்பம் முதல் இறுதி வரையிலும் கர்த்தருடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இதில் கலந்து கொள்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. வேதனையோடு, கண்ணீரோடு, துன்பத்தோடு, துக்கத்தோடு, பலவிதமான பிரச்சனையோடு இருக்கிறவர்களுக்காக செபிக்கிறோம். உம்மை ஆராதிக்கும் போது உம்முடைய பிரசன்னம் அவர்களை தொடட்டும், சுகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், பாதுகாத்து கொள்ளட்டும். இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க. ஆராதனை பகுதி நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் ஊழியங்களில் மகிமைப்படுவாராக. இன்னும் அதிகமாய் உங்களையும் உங்கள் ஊழியத்தையும் தேவன் ஆசிர்வதிக்கும்படியாக தேவனுடைய கரம் சார்பாக வாழ்த்துகிறோம். நாம் ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீர் வாரும் தூய ஆவியானவரே, வாரும் தூய ஆவியானவரே, உம் பிரசன்னத்தை வேண்டுகிறோம் கர்த்தாவே. அப்பா, நீர் மென்மையான பனியை போலவர் ஆண்டவரே. அப்பா, மனுஷர்களே ஆண்டவரே பிடிக்கத்தக்கதான ஆண்டவரே வரங்களை கொடுக்கிற தேவன் நீர் மாத்திரமா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அந்த நாவும் ஆண்டவரே அப்பா எங்களால் பேச முடியாது என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட இடங்களிலெல்லாம் எங்களை உயர்த்தி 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 இதுவரை நிறுத்தினீரே, உமக்கு நன்றி சுவாமி. தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூலைக்கல்லாக மாற்றுகிற தேவனே அப்பா நாங்கள் உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. அப்பா நீர் நல்லவரும் வல்லவரும் போதுமான தேவனுமாய் இருக்கிறீரே சுவாமி. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அப்பா அசைவாடும் தூய ஆவியானவரே, அசைவாடும் தூய ஆவியானவரே, இதோ துதி ஆராதனையின் மத்தியிலே நீர் கடந்து வருவீராக சுவாமி. ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் எத்தனை கண்கள் ஆண்டவரே, எத்தனை நாவுகள் ஆண்டவரே, எல்லா போராட்டங்களையும் எங்களை விட்டு நீக்கி போட்டவரே உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே என்று பெரும்பாடுள்ள ஸ்திரீயானவள் உம்மை விசுவாசித்த ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மணி ஆண்டவரே மணி துளியிலும் உம்மை நம்பி ஆண்டவர் உம்மிடத்தில் வந்து ஆண்டவரே உம்முடைய ஆடையின் ஓரத்தை தொட்டபோது சுகமானாலே ஆண்டவரே அப்பா இதோ முழு விசுவாசத்தோடு உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் கர்த்தாவே. நீர் ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக சுவாமி. ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இப்பொழுதும் தேவநாமத்தை ஒரு பாடலை பாடி மகிமைப்படுத்தலாம். சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள் பாடலை பாடுவார்கள்.
Praise the Lord. திறந்த வாசல என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்னவன் என்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. திறந்த வாசல என் முன்னே வச்சீங்க, தடையில்லாம பிரவேசிக்க உதவி செஞ்சீங்க. சின்னவன் என்ன பெருக செஞ்சீங்க, நான் நினைச்சு கூட பார்க்காத வாழ்க்கை தந்தீங்க. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி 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 தேவா, உங்க கிரியைகளில் மகிழ்கிறோம் நாதா. வெண்கல கதவு உடைஞ்சு போச்சு கண்ணு முன்னால, இரும்பு தாளு முறிஞ்சது உங்க வல்லமையால. சூழ்நிலைகள் மாறினது வார்த்தையினால, இழந்ததெல்லாம் திரும்ப வந்தது கிருபையினால. வெண்கல கதவு உடைஞ்சு போச்சு கண்ணு முன்னால, இரும்பு தாளு முறிஞ்சது உங்க வல்லமையால. சூழ்நிலைகள் மாறினது வார்த்தையினால, இழந்ததெல்லாம் திரும்ப வந்தது கிருபையினால. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா. நன்றி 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 தேவா, உங்க கிரியைகளில் மகிழுகிறோம் நாதா. ஏசேக்கு போனதால கவலையே இல்ல, சித்தினாவும் போனதால கவலையே இல்ல. இடங்கொண்டு நான் பெருக நினைச்சதுனால ரெகபோத்த தந்தீங்க கிருபையினால. ஏசேக்கு போனதால கவலையே இல்ல, சித்தினாவும் போனதால கவலையே இல்ல. இடங்கொண்டு நான் பெருக நினைச்சதினால ரெகபோத்த தந்தீங்க கிருபையினால. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா. நன்றி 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 தேவா, உங்க கிருபையிலே வாழுகிறோம் நாதா. ஆமென்.
நன்றி நன்றி சகோதரி. கர்த்தர் உங்களையும் உங்கள் ஊழியங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கரம் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். நன்றி அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, இதோ ஆண்டவரே உம்மை ஆண்டவரை உயர்த்தி பாடி மகிழும்படியாய் நீர் எங்களுக்கு கொடுத்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி சுவாமி. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நாங்கள் நம்பினவங்க எல்லாம் எங்களை கைவிட்டுட்டாங்க சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசித்தவங்க எல்லாம் எங்களை கைவிட்டுட்டாங்க ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே, நாங்கள் நம்பாம உம்மை விட்டு தூரம் போன நேரமெல்லாம் எங்களை நம்பி உங்கள் கையை நீங்கள் ஆண்டவரே எங்கள் கரத்தோடு சேர்த்து பிடிச்சுக்கிட்டீங்க ஆண்டவரே. அதனால தான் ஆண்டவரே இன்னைக்கும் நாங்கள் நிற்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவன் இன்னைக்கும் பாதுகாப்பாக இருக்குது நான் ஆண்டவரே. இது உங்கள் கிருபையாக இருக்கிறதப்பா. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் உங்கள் சித்த கிருபையாக இருக்கிறது சுவாமி. ஆண்டவரே, கடைசி நாள் பரியந்தம், கடைசி முடிவு பரியந்தம் ஆண்டவரே உமக்காக ஏதேனும் நாங்கள் ஒன்றை செய்யவும் ஆண்டவரே உம் நாமம் அதில் மகிமை அடையவும் கர்த்தாவே நீர் எங்களோடு இருங்க சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் மாற்றி போடுங்க ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் பார்த்து நாங்கள் சொல்லுகிறோம், இயேசுவின் நாமத்தினால் இந்த சூழ்நிலைகளை மாற்றி தாங்க சுவாமி. அப்பா கர்த்தாவே, கோலியாத்தோ மிகவும் பெரியவனும் ஆண்டவரே பலசாலியுமாய் இருந்தான். ஆனாலும் தாவீது ஆண்டவரே சின்னவனாக இருந்தாங்க கர்த்தாவே. அப்பா சின்ன உடலை கொண்டவங்களாய் இருந்தாங்க, உருவமாய் சின்னதாய் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா நீங்க அதுக்குள்ள பெரிய தேவனாய் நின்னீங்க சுவாமி. அதனால தான் ஆண்டவரே கோலியாத்தை ஜெயிக்கும் பலத்தை தாவீதுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்பா. இதோ கர்த்தாவே, சின்னவங்களா நாங்க நிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, சிறியவனை பலத்த ஜாதியாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர் நீர் ஆண்டவரே. எங்கள் பரிகாரியாகிய கர்த்தாவே ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே உங்க கிருபை எங்களுக்கு வைங்க சுவாமி, உங்க தயவை எங்களுக்கு வைங்க சுவாமி. பெரியவராகிய ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளாய் வந்து வாசம் செய்வீராக. இதோ ஆண்டவர், இந்த நாளிலும் உம்முடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியான வல்லமையை தேவன் எங்களுக்குள்ளாய் வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் அல்ல ஆண்டவரே, நாங்கள் அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, எங்களுக்கு அல்ல ஆண்டவரே, உம் நாம மகிமை அடையட்டும், உங்க நாம மகிமை அடையட்டும் ஆண்டவரே. சின்னவங்களாய் இருக்கிற எங்களில உங்க நாம மகிமை அடையட்டும் சுவாமி. ஆண்டவரே அப்பா, எங்க இருதயங்களை நீங்க பார்க்குறீங்க. எங்க எண்ணங்கள், விருப்பங்கள், ஏக்கங்களை நிறைவேற்றி தந்து எங்கள் சூழ்நிலைகளை மாற்றி போடுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன். இதுவரையிலும் துதி ஆராதனையோடு இணைந்து ஜெபித்த உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.